பிரியமானவர்களே, எபேசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்றால், அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடு தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. கவனிங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளும் தைரியமும் திட நம்பிக்கையும் உண்டாகிறது என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையை கவனித்து பார்த்தால் நான் ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு மனிதன் தான். இருட்டை கண்டு கூட நான் பயப்படுவேன். சின்ன வயசுல வீட்டுக்கு முன்னாடி முற்றத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். லைட்டு போட்டிருப்பாங்க. எங்க அம்மா சில நேரம், தம்பி போய் கொஞ்சம் வீட்டுக்குள்ள தண்ணி பிடிச்சிட்டு வான்னா, 2 ரூமு கடந்து கிச்சன்ல போய் தண்ணி பிடிச்சிட்டு வர்றதுக்கு பயந்து போய் ஓடி போய் தண்ணி பிடிச்சிட்டு ஓடி வருவோம். எங்க அம்மா கேட்பாங்க, டேய் வீட்டுக்குள்ள ஃபுல்லா லைட்டு போட்டிருக்கு, ஏன் பயப்படுறேன்னா ஒத்தையில போண்டி இருக்குல்ல. பாருங்க, இந்த உலகத்துல பயந்த சுபாவம் உள்ள மனிதர்கள் அநேகர் இருக்கிறார்கள். பயப்படுகிறவர்கள். வேதம் சொல்லுகிறது, பயப்படுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கே வரமாட்டார்களாம். பயம் என்பது தேவ பிள்ளைகளின் அடையாளம் கிடையாது. தேவ பிள்ளைகளுக்குள் இருக்கக்கூடிய சுபாவமும் கிடையாது. தேவனுக்கு பயப்படுகிற பயமும் பாவத்தை செய்யாதபடிக்கு பாவத்தை குறித்த பயமும் தான் ஒரு விசுவாசிக்குள்ள இருக்கணுமே ஒழிய வேற எந்த காரியத்தை குறித்த பயம் இருக்கக்கூடாது. பரீட்சையில தோத்துருவனோ, இன்டர்வியூ போறேன் வேலை கிடைக்காதோ, நல்லா யோசித்து பாருங்க. இப்படி நெகட்டிவான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், மரண பயங்கள், பிசாசை குறித்த பயங்கள், எதிர்காலத்தை குறித்த பயங்கள், பிள்ளைகளை குறித்த பயங்கள், இப்படி எந்த விதமான பயங்களும் தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பயங்கள் இருக்கும் என்று சொன்னால் அப்படி பயப்படுகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்க முடியாது. அவர்களுக்குள்ள விசுவாசம் இல்லை என்பது அர்த்தம். அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தை மிக திட்டமா சொல்லுது, நீங்கள் தேவனை பற்றும் விசுவாசம் உள்ளவர்களா இருந்தாலே உங்களுக்கு தைரியமும் திட நம்பிக்கையும் உண்டாகும். உண்மையை கவனிச்சு பாருங்க. என்னைக்கு நான் விசுவாசம் உள்ளவனாகி ரட்சிக்கப்பட்டேனோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக மாறினேனோ, எனக்குள்ள தேவன் கொடுத்த தைரியம் பாருங்க. நான் ஒரு சின்ன கிராமத்துல போய் ஒரு சின்ன சுவிசேஷ ஊழியத்துக்கு செய்யறதுக்கு அழைக்கப்பட்டிருந்தேன்.
அந்த சுவிசேஷ ஊழியத்தை முடிச்சுட்டு கிளம்பும் போது 2-3 பேர் ஜெபம் பண்ண வந்தாங்க. முதல்ல ஒரு அம்மா தலையில கை வச்சு ஜெபம் பண்றேன். திடீர்னு அவங்க தலையை அப்படி ஒரு சிலுப்பு சிலுப்புனாங்க. தலைமுடி அப்படி பறந்து உழுது, நாக்கு இங்க இருந்து இங்க தொங்கிட்டு, கண்ணு ரெண்டு விழி புதுக்கி புறாமுட்டை மாதிரி வெளியே வந்துட்டு. எனக்கு ஒரு செகண்ட் கை கால்லாம் விடவெடுத்து படபடன்னு ஆயிடுச்சு. என்னன்னா இதுவரைக்கும் அப்படி பிசாசு பிடிச்சவங்க மேல கை வச்சு நான் ஜெபிக்கவும் இல்லை, அப்படி ஒரு பிசாசு பிடிச்ச மனுஷனை பார்த்ததும் இல்லை. நாக்கெல்லாம் வறண்டு ஒரு செகண்ட் அப்படி பயந்து சேர்ல போய் உட்கார்ந்தேன். அப்பந்தான் மெல்ல ஒரு சவுண்டு, கர்த்தர் கேட்கிறார், மகனே நீ ஏன் பயப்படுறா, நான் உன் கூட இருக்கிறேன். பாருங்க, இந்த வார்த்தை என்னை தைரியப்படுத்தி, அந்த வார்த்தை என்னை திடப்படுத்தின பொழுது கர்த்தருடைய நாமத்துல விசுவாசத்துல அந்த பிசாசை துரத்த தேவன் கிருபை செய்தார். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசமானது உங்களுக்குள்ள தைரியத்தையும் திட நம்பிக்கையும் கொண்டு வரும், கொண்டு வந்திருக்கும். அப்படி கொண்டு வரல, எனக்குள்ள தைரியமும் திட நம்பிக்கையும் இல்லைன்னு சொன்னா நீங்க இன்னும் சரியா கர்த்தரை விசுவாசிக்கலைங்கிறது தான் உண்மை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அன்போடு உங்களுக்கு சொல்றேன், விசுவாசிங்க. விசுவாசிக்க முடியலன்னு அந்த மார்க் எழுதின சுவிசேஷத்துல ஒரு தகப்பன் சொல்லுவார், நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆனாலும் என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லுவார். அதே போல நீங்க ஜெபம் பண்ணியாவது ஆண்டவரிடத்துல விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளுங்க, தைரியத்தை பெற்றுக்கொள்ளுங்க. பயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, பயத்தோடே வாழ்ந்து கொண்டு இருக்காதீங்க. அது ஆபத்தானது, அது உங்களை கர்த்தரை விட்டே புறம்பே தள்ளிடும். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல விசுவாசம் இருந்தாதான் தைரியமும் திட நம்பிக்கையும் இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புறேன். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கிருபை நிறைந்த அந்த நல்ல காலை பொழுதிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உமது அன்பு கரம் உமது பிள்ளைகளை தாங்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை விசுவாசம் உள்ளவர்களாக்கி நீர் தைரியமும் திட நம்பிக்கையும் உள்ளவர்களாய் உருவாக்குவீராக. அவர்களுக்குள்ள இருக்கிற பயத்தை அவிசுவாசத்தை எடுத்து போடுங்க. உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. நன்மையால கிருபையால இரக்கத்தால முடிசூட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.